வருங்கால அரசு பணியாளர்களுக்கு காலை வணக்கம். ஆமாம், ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கட்டாயம் இந்த குரூப் ஃபோரில் நம்ம பாஸ் பண்ண போகிறோம். அடுத்த வருஷம் இந்நேரத்துக்கெல்லாம் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகிறதுக்கான முழு தகுதியோட ஒன்றும் ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்துருப்போம், இல்லை அவங்களோட ரிசல்ட் எல்லாம் விட்டுட்டு நாம் நம்மளுடைய போஸ்டிங்காக இந்நேரத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களை விட எனக்கு அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களில் நிறைய பேர் இதுக்காக முழு முயற்சியோட ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு நாளைக்கு காலையில் எழுந்த உடனே முதல் வேலை இது நம்ம சொல்கிறது மாதிரி காலையில் இந்த மேத்ஸை போட்டு பார்க்கறது, அடுத்தடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக என்னென்ன சப்ஜெக்ட்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பார்த்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறத முழு முயற்சியோட செஞ்சுட்டு இருக்கீங்கன்றதால கட்டாயம் கூடிய சீக்கிரம் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக என் முன்னாடி இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகே, வாங்க இன்னைக்கான கொஷின்ஸுக்கு போகலாம். இது இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்க. What is the half of the area of the triangle whose vertices are? அதாவது ஒரு முக்கோணத்தோட முனைகள் ஒன்று கமா ஒன்று, மூணு கமா ஒன்று, ஒன்று கமா மூணு எனில் அதன் பரப்பளவில் பாதி காண்க அப்படின்னு கேட்டிருக்கோம். முதல்ல பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒரு த்ரீ டேஸ் பிஃபோராக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்பில் நான் இந்த முக்கோணத்தோட பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்துருந்தா இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன பண்ண சொல்லியிருந்தோம் அதில் அப்படின்னா, இப்போ இவங்க ஒரு இது மாதிரி பாயிண்ட்டாக கொடுக்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது எக்ஸோட வேல்யூ, செகண்ட் இருக்கிறது ஒய்யோட வேல்யூ. இந்த பாயிண்ட்ல எப்போவுமே ஃபர்ஸ்ட் இருக்கிறது எக்ஸு, செகண்ட் இருக்கிறது ஒய். என்ன எழுதிக்க சொல்லியிருந்தோம்? இதுக்கு நிறைய மெத்தட் இருக்குமா முக்கோணத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி பாயிண்டாக கொடுத்தாங்கன்னா அதில் நாம் இப்போ சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா இந்த எக்ஸோட வேல்யூ எல்லாம், அதாவது ஒன்று மூணு ஒன்று, இது மூணுத்தையும் எழுதிக்கிறேன். இது எக்ஸோட வேல்யூ இல்லையா, ஒன்று மூணு ஒன்று இன்ட்டு ஒவ்வொன்றுத்துக்கு இன்ட்டு போட்டுக்கிறேன். அடுத்து ஒய்யுடைய வேல்யூ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றா மைனஸ் பண்ணணும். இப்போ பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து செகண்டை மைனஸ் பண்ணணும். அதாவது ஒன்று மைனஸ் ஒன்று, ஒன்றில் ஒன்று போயிடுச்சு அப்படின்னா ஜீரோ. திரும்பவும் செகண்ட்ல இருந்து தேர்டை மைனஸ் பண்ணணும். அப்போது ஒன்று மைனஸ் மூணு, ஒன்று மைனஸ் மூணு என்ன கிடைக்கும்? மைனஸ் ரெண்டு. தேர்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட்டை மைனஸ் பண்ணணும், மூணு மைனஸ் ஒன்று, மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. என்ன செஞ்சிருக்கோம்னு புரியுதுங்களா? எக்ஸோட வேல்யூ எல்லாம் அப்படியே முதல்ல லைனாக எழுதிக்கிட்டேன். ஒய் வரும்போது ரெண்டு ரெண்டாக மைனஸ் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்லேருந்து செகண்டு, செகண்ட்லேருந்து தேர்டு, தேர்ட்லேருந்து ஃபர்ஸ்ட்டு மைனஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இது மூணுத்தையும் பெருக்கி ஆட் பண்ணால் முடிஞ்சிருச்சு. பாருங்க, ஒன்று இன்ட்டு ஜீரோ ஜீரோ, மூணு ரெண்டு ஆறு, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு, மைனஸ் ஆறு ப்ளஸ் ரெண்டு, அப்புறம் என்ன கிடைக்கும்? மைனஸ் நாலுன்னு கிடைக்கும். இது வரைக்கும் புரிஞ்சுதா? முக்கோணத்தோட பரப்பளவுக்கு நம்ம ஜென்ரலாகவே ஃபார்முலா படிக்கும்போது என்ன படிச்சிருப்போம்னா ஆஃப் இன்ட்டு பேஸ் இன்ட்டு ஹைட்னு படிச்சிருப்போம். முக்கோணத்தோட பரப்பளவு எங்கே வந்தாலும் முன்னாடி ஒரு அரை வந்துடும். அப்போது அரை இன்ட்டு கிடைச்ச ஆன்சர் மைனஸ் நாலு. அப்போது நம்ம புரியுதா? அரை இன்ட்டு இப்போ நமக்கு கிடைச்ச ஆன்சர் ஓ ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு மைனஸ் ரெண்டுன்னு வருது. பரப்பளவு எப்பவுமே எதில் வராது அப்படின்னா நெகட்டிவ்ல வராது. அதனால நம்ம இந்த மைனஸ் ரெண்டு என்னவா மாத்திக்கிறோம் அப்படின்னா பிளஸ் ரெண்டு. மைனஸ்ல வந்தா கூட நம்ம என்னவா எழுதிக்கலாம் அப்படின்னா பிளஸ் ரெண்டுன்னு எழுதிக்கலாம். ஆனால் ஆன்சர் ரெண்டு கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க அதோட பரப்பளவு என்னன்னு கேட்கல. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, பரப்பளவில் பாதி என்னன்னு கேட்டிருக்காங்க. Half of the area.
வெறும் பரப்பளவுன்னு கேட்டிருந்தாங்கன்னா இப்போ வந்த ஆன்சரோடு நிறுத்திருக்கலாம். இதில் பாதின்னு கேட்குறாங்க. அப்போ ரெண்டில் பாதி, ரெண்டில் பாதி என்ன கிடைக்கும்? ஒன்று. ஸோ ஆன்சர் ஒன்று. நம்ம என்ன யோசிப்போம்னா முக்கோணத்தோட பரப்பளவுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ரெண்டுன்னு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பார்த்து வச்சுக்கோங்கம்மா. குரூப் ஃபோர் இது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய மாடல் கொஷின் தான். ஸோ இதே மாடலில் அவங்க கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏரியா ஆஃப் the ட்ரையாங்கிளை வச்சு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்னது? இந்த ஃபஸ்ட்டு எக்ஸோட வேல்யூஸை லைனாக எழுதிடுறீங்க, இன்ட்டு ஒய்யுடைய வேல்யூஸை மைனஸ் பண்ணி எழுதுறீங்க. வர மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணுறோம், வர ஆன்சரை பாதி ஆக்குறோம். அது முக்கோணத்தோட பரப்பளவுன்னு கேட்டாங்கன்னா அதில் பாதின்னு கேட்டிருக்கிறதால வந்த ஆன்சரையும் பாதி ஆக்குறோம். நம்ம புரிஞ்சிக்க முடியுதா? சரிங்களா? நான் வேணா உங்களுக்கு இந்த மாதிரி இன்னொரு கொஷின் தரேன், நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? இங்கே பாருங்கள், ரெண்டு கமா ஐந்து, ஒன்று கமா மூணு, ரெண்டு கமா ஒன்று இப்படின்னு எடுத்துக்கிறேன். ரெண்டு கமா ஐந்து, ஒன்று கமா மூணு, ரெண்டு கமா ஒன்று. இங்கே என்ன மட்டும் நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னா area of the triangle, area of the triangle, அதாவது முக்கோணத்தோட பரப்பளவு. இந்த பாதின்ற வார்த்தையை நான் கொடுக்கல, வெறும் முக்கோணத்தோட பரப்பளவு. அப்போ இதே மாதிரி இந்த ஸ்டெப் வரைக்கும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். ஆன்சர் ஒரு நெகட்டிவ்ல வருதுன்னா ஃபைனலாக நம்ம அதை என்னவா எழுதிக்கலாம்னா பாசிட்டிவாக எழுதிக்கலாம். ஏன்னா ஏரியா எப்பவுமே நெகட்டிவ்ல வராதுன்றதால ஆன்சரை பாசிட்டிவாக எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஷின் இது. இதை ட்ரை பண்ணி இதுக்கான ஆன்சர்ன்றதை இப்போவே போட்டுருங்க. போட்டு கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு அதுக்கப்புறமா அடுத்த கொஷினுக்கு போங்க. சரிங்களா? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஒரு வெள்ளி கம்பி வளைக்கப்பட்டு சதுரமாக மாற்றும் பொழுது அதனால் அடைபடும் பகுதியின் பரப்பு நானூற்றி எண்பத்தி நான்கு சதுர மீட்டர். அதே வெள்ளி கம்பி வட்டமாக வளைக்கப்படுகிறது எனில் வட்டத்தின் விட்டம் காண்க. இதே மாடல் நம்ம ஏற்கனவே ஒரு டூ டேஸ் பிஃபோராக கொஷின் பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா முதல்ல சதுரமாக இருக்குது, அதோட பரப்பளவு கொடுத்துட்டாங்க. சதுரத்துடைய பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? ஏ ஸ்கொயர். இந்த ஏ ஸ்கொயர் தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா நானூற்றி எண்பத்தி நாலு. ஏ ஸ்கொயர் நானூற்றி எண்பத்தி நாலுனா ஏ இருபத்தி ரெண்டு. ஏ நானூற்றி எண்பத்தி நாலுன்றது இருபத்தி ரெண்டோட ஸ்கொயர். கண்டிப்பாக நமக்கு ஸ்கொயர் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஸ்கொயர்லேருந்து இருபத்தஞ்சு ஸ்கொயர் வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ தான் இது மாதிரியான கொஷின்லாம் டக்குன்னு நம்ம சொல்ல முடியும். இல்லாட்டி உட்காந்து இதுக்கு ஸ்கொயர் என்ன வரும்னு யோசிச்சுட்டு இருக்கணும். கியூபை பொறுத்த வரைக்கும் ஒன்று கியூப்லேருந்து மினிமம் பத்து கியூப் வரைக்கும் போது தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு நிறைய கொஷினில் யூஸ் ஆகும். ஆல்ரெடி நம்ம நம்பர் சீரிஸ் போடும்போதும் அந்த எப்படி ஸ்கொயரு கியூபெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதையும் சொல்லியிருக்கோம். சரியா? ஓகே. அப்போ பக்க அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுன்னு தெரிஞ்சிச்சு. ஒரு வடிவத்தை இன்னொரு வடிவமாக மாற்றுறாங்க டூ டைமென்ஷனில் அப்படின்னா ரெண்டுத்தோட சுற்றளவும் சமமாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சதுரத்தை என்னவா மாற்றுறாங்க அப்படின்னா வட்டமாக மாற்றுறாங்க. அப்போ வட்டத்தோட சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? Two pi r. சதுரத்தின் சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? ஃபோர் ஏ. இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். அப்போ ரெண்டு இன்ட்டு பையுடைய வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் தெரியாது, ஃபோர் இன்ட்டு ஏ பக்களவு தான் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இருபத்தி ரெண்டு. நமக்கு ஆரம் தேவை. அப்போ நாலு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு இந்த பெருக்கலுக்கு ரெண்டு இங்கே வந்தால் வகுத்தல்ல ரெண்டு, இந்த இருபத்தி ரெண்டு பை ஏழு இங்கே வந்துச்சுன்னா ஏழு பை இருபத்தி ரெண்டு. பாருங்கள், இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கேன்சல் ஆகிடும். ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு. அப்போ ஆறு ஈக்குவல் டு ரெண்டு ஏழையும் பெருக்குன்னா பதினாலு. ஆரம் என்ன கிடைக்குது அப்படின்னா பதினாலுன்னு கிடைக்குது. ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் பதினாலுன்னு போட்டிங்கன்னா ஆன்சர் தப்பு.
ஏன் அவங்க ஆரம் கேட்கல, என்ன கேட்டிருக்காங்க? விட்டம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் தான் கொஞ்சம் கவனிக்கணும். நம்ம டக்குன்னு பதினாலு போட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுவோம் பாருங்க. அப்போ விட்டம்னா டயாமீட்டர், டயாமீட்டர்னா ஆரத்தை டபுள் ஆக்கணும், அதாவது ரெண்டால பெருக்கணும். அப்போ பதினாலு ரெண்டால பெருக்கணும்னா பதினாலு ரெண்டு இருபத்தெட்டு மீட்டர் அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் பாருங்க. ஓகேவா? அடுத்ததா இரநூத்தி ஐம்பத்தி மூணு, ரூபாய் ஆயிரத்தி அறுநூறானது ஐந்து சதவீத ஆண்டு கூட்டு வட்டி வீதம் எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோ ஆகும்? இதையும் எப்படி ஈஸியாக போகிறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபார்முலாவை யூஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. சில சின்ன சின்ன ideas தெரிஞ்சிருந்தா போதும். பாருங்களேன், அமௌண்ட் முதல்ல எவ்வளோ இருந்துச்சு? ஆயிரத்தி அறநூறுபா. அடுத்து எவ்வளோ ஆகுது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா இருபது பைசா. அதாவது அப்போ இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைச்சிருக்குன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா இருபது பைசா கிடைச்சிருக்கு. வட்டி வீதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? அஞ்சு பர்சன்டேஜ். அமௌண்ட்டு ஆயிரத்தி அறநூறு. கரெக்டா? ஆயிரத்தி அறநூறுல பத்து பர்சன்டேஜ்னா நூற்றி அறுபது, ஒரு ஜீரோ விட்டுடணும். பத்து பர்சன்டேஜ்னா நூற்றி அறுபது. அப்போ அஞ்சு பர்சன்டேஜ்னா எண்பது ரூபா. கரெக்டா? ஸோ ஒரு வருஷத்துக்கு எண்பது ரூபா. அவங்க எத்தனை வருஷம்னு கேட்குறாங்க. இப்போ ரெண்டு வருஷம்னு எடுத்துக்கோங்களேன். ரெண்டு வருஷம்னா எட்டு ரெண்டு பதினாறு, நூற்றி அறுபது ரூபா கிடைக்கும். எப்போ? ரெண்டு வருஷத்துக்கு. நமக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இதை வச்சு தான் பண்ண போகிறோமே. இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா கிடைச்சிருக்கு. நூற்றி அறுபது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு டிஃப்ரெண்ட் எங்கேயோ இருக்குது. அப்போ ரெண்டு வருஷம் கிடையாது. மூணு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். எண்பது இன்ட்டு மூணு, மூவாறு மூவெட்டு இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பது ரூபா. இங்கே என்ன கிடைச்சிருக்கு? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. கூட்டு வட்டிங்கிறதால கொஞ்சம் அதிகமாகும். அப்படி தானே? தனி வட்டினா கரெக்டாக இரநூத்தி நாற்பது ரூபா தான் வரும். கூட்டு வட்டின்றதால ஒரு வருஷமும் கொஞ்சம் ஒரு முன்னாடி மாத வருஷத்தை விட ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அதிகமாகுன்றதால இரநூத்தி நாற்பது விட அதிகமாக தான் இருக்கும். பாருங்க, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ கட்டாயம் ஆன்சர் என்னவா தான் இருக்கும்னா மூன்று ஆண்டுகளில் தான் இருக்கும். நம்ம என்ன நாலு ஆண்டுகள் யோசிச்சு பார்ப்போமே. எண்பது இன்ட்டு நாலு, எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு. தனி வட்டியில் பார்த்தாலே முந்நூற்றி இருபது ரூபா ஆகுது. ஆனால் மொத்தமே எவ்வளோ தான் வரணும்? இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அப்போ நாலு ஆண்டுகள் கிடையாது. நாலுக்கே கிடையாதுன்னா அஞ்சுக்கும் கிடையாது. ஏன்? ஐ எட்டு நாற்பது, நானூறுரூவா ஆகிடும். ஸோ இதுவும் கிடையாது. அப்போ கண்டிப்பாக ஆன்சர் எதுதான் அப்படின்னா ஆப்ஷன் பி மூன்று ஆண்டுகள் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சு முடியுதுங்களாமா? இந்த அமௌண்ட்டை எப்படி வர வைக்கிறதுன்றதுக்கு இருக்குது மூணு வருஷத்துக்கு போட்டு பார்க்கறதுக்கு. ஆனால் நேரத்தில் நீங்கள் அவ்வளோலாம் குழப்பிக்கவே வேண்டாம். அவங்க கொடுக்கும்போது இப்படி ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு தான் கொடுக்குறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இந்த ஐடியா வச்சே போட்டுடலாம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொஷின்ஸ் நம்ம கொடுத்துருப்போம். அதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே கூட்டு வட்டியில் எந்த மாதிரியான கொஷின் கொடுத்தாலும் எப்படி ஈஸியாக போடுறது அப்படிங்கிறத அதில் நம்ம சொல்லியிருப்போம். ஒன்றுத்துக்கு கூட ஃபார்முலாவே யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஃபார்முலா இல்லாமல் மொத்த கொஷின்ஸுமே உங்களால் போட்டு முடிச்சிட முடியும். சரிங்களாம்மா? இது டூ ஃபிஃப்டி த்ரீ. அடுத்ததாக டூ ஃபிஃப்டி ஃபோர், இரநூத்தி ஐம்பத்தி நான்காவது கேள்வி. ஒன் டூ த்ரீ என்பது ஜிஓடி என்பதையும் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் என்பது சிஏடி கேட் என்பதையும் குறித்தால் டாக் ஈட் எக் என்பது எதனால் குறிக்கப்படலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒரு ஒரு நம்பரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிஓடி காடுக்கு ஒன் டூ த்ரீ, அப்போ ஜிக்கு ஒன், ஓக்கு டூ, டிக்கு த்ரீ. அதே மாதிரி சிஏடி இதுக்கு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன கேட்டிருக்காங்க? டாக் ஈட் எக்குக்கு என்ன வரும் அப்படின்றது தான் கொஷின். டாக் டிக்கு ஜீரோ த்ரீ, ஓ ஓவுக்கு ரெண்டு, ஜிக்கு ஒன்று, ஈட்டு ஈக்கு பாருங்கள். ஆக்சுவலாக இதில் அவங்க ஈக்கு கொடுக்கவே இல்லை. சரியா? சரி, அதை பற்றி அடுத்தது டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏ ஏவுக்கு அஞ்சு, டி டிக்கு ஆறு, இங்கேயும் ஈ வருது. இந்த ஈக்கு நமக்கு என்ன வரணும்னு தெரில. இங்கே என்ன வருதோ அதே தான் இங்கேயும் வரணும். ஜி ஜிக்கு ஒன்று ஒன்று. ஸோ இந்த ரெண்டு இடம் தெரில. Three two one three two எல்லாத்துலேயுமே பாருங்கள், ஆரம்பத்தில் த்ரீ டூ ஒன் தான் இருக்குது. அப்போ இதை வச்சு முடிவுக்கு வர முடியாது. அடுத்தது ஈக்கு என்ன போகிறதுன்னு தெரில. ஃபைவ் சிக்ஸ் ஒன் ஒன் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் சிக்ஸ் ஒன் ஒன் தான் இருக்குது. கரெக்டாக? அப்போ இதை வச்சு முடிவுக்கு வர முடியல. ஈக்கு என்ன அவங்க ஈக்கு ஆக்சுவலாக வேல்யூ கொடுக்கல. இப்போ நம்ம ஈக்கு என்ன வேல்யூ போடுறதை பொறுத்து தான் ஆன்சரையே சொல்லி ஆகணும். இங்கேயும் ஈ இருக்குது, இங்கேயும் ஈ இருக்குது. ஸோ இங்கே என்ன நம்பர் வருதோ அதே நம்பர் தான் இங்கே வரணும். கரெக்டாக? இந்த இடத்துல பாருங்கள், இங்கே எட்டு கொடுத்துருக்காங்க, இங்கே ஒன்பது கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆன்சர் இல்லை. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே ஏழு கொடுத்துருக்காங்க, இங்கே எட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ஆன்சர் இல்லை. ஏன்னா ரெண்டு இடத்துலையுமே ஈ தான் இருக்குன்னும் போது ஒரே ஆன்சர் தான் வரணும். அப்போ அது ரெண்டும் இல்லை. சரி, இந்த ரெண்டு ஆப்ஷன் பாருங்கள். இங்கே நாலு இருந்தால் இங்கேயும் நாலு, இங்கே ஏழு இருந்தால் இங்கேயும் ஏழு. இப்போ ரெண்டுமே சேமாக இருக்கே சார், இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா நாலுங்கிறத ஆல்ரெடி அவங்க எதுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்கன்னா சிக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே நம்ம நாலு போட முடியாது. ஏன்னா நாலு போட்டோம்னா இங்கே என்ன அர்த்தமாயிடும்னா சி சின்ற எழுத்து அர்த்தமாயிடும். கரெக்டாக? நாலு ஆல்ரெடி அவங்க சிக்கு அலோகேட் பண்ணதால இங்கே நம்ம நாலு போட முடியாது. அப்போ மீதி இருக்கிறது இந்த ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். இப்படி தான் முடிவு பண்ணணும். ஸோ இங்கேயும் ஏழு, இங்கேயும் ஏழு. அதுவும் இல்லாமல் அவங்க G one two three four five six வரைக்கும் கொடுத்துட்டாங்க. அடுத்து நமக்கு தெரியாத எழுத்துக்கு நம்ம ஏழுன்னு எடுத்துக்கிறோம். அப்படி சொன்னாலும் ஓகே தான். ஆனால் இப்போ நம்ம முதல்ல இவ்வளோ தூரம் சுற்றி வந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் கரெக்டான மெத்தடாக இருக்கும். சரிங்களா? இப்போ அந்த ஐடியா படி ஏழு ஏழுன்னு வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி. reasoning ஐ பொறுத்த வரைக்கும் இது மாதிரி கொஞ்சம் யோசிச்சு நம்ம போடுறது மாதிரி கொடுத்துருப்பாங்க. எல்லா வேலையும் இப்போ எல்லா எழுத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இவ்வளோ வேலையே கிடையாது. டக்குன்னு அதுக்கான வேல்யூ என்னவோ அப்ளை பண்ணி அந்த ஆன்சர் எங்க இருக்குதுன்னு பார்த்து போட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே ஒன்றுத்துக்கு ஆன் வேல்யூவே கொடுக்காம அதுலேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்க. சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து, ஆறால் வகுபடக்கூடிய மூன்றிலக்க இயல் எண்களின் எண்ணிக்கை காண்க. இதையும் ரெண்டு மூணு மெத்தடில் போடலாம், ஃபார்முலா யூஸ் பண்ணியும் போடலாம். நான் உங்களுக்கு ஃபார்முலா இல்லாமல் எப்படி போடுறது அப்படிங்கிறதுக்கான ஐடியாவை சொல்கிறேன் பாருங்க. மூன்று இலக்க இயல் எண்கள், கரெக்டா? அப்போ மூன்று இலக்க இயல் எண்கள் அப்படின்னும் போது எங்கேருந்து எது வரைக்கும் வரும்? நூறுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் வரும். கரெக்டா? அவங்க ஆறால் வகுபடக்கூடியன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, நூறை ஆறால் வகுங்க, வரக்கூடிய முழு நம்பரை மட்டும் ஆன்சராக எடுத்துக்கோங்க. நூறு ஆறால் வகுத்தீங்க அப்படின்னா ஓர் ஆறு ஆறு, மீதி நாலு நாற்பது, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மீதி நாலு வரும், புள்ளிக்கு அப்புறம் வர்றது தேவையில்லை. இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அதே மாதிரி ஆறால் வகுங்க. ஏன்னா ஆறால் வகுப்படக்கூடியன்னு கேட்டிருக்கிறதால ஓர் ஆறு ஆறு, மீதி மூணு முப்பத்தி ஒம்பது, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மீதி மூணு முப்பத்தொம்போது, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மீதி மூணு, ஐயாயிரம் முப்பதுன்னு வரும். நமக்கு தேவை கிடையாது, பாயிண்ட்டுக்கு அப்புறம் வர்றது வேண்டாம். முழு நம்பராக என்ன வருதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே நூறுக்கு வரும்போது பதினாறு, இதுக்கு நூற்றி அறுபத்தி ஆறு. அப்போ நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து பதினாறு மைனஸ் பண்ணிங்கன்னா போதும், ஆன்சர் என்ன கிடைக்குதோ அதுதான் நமக்கான விடை, one fifty. So answer option B நூற்றி ஐம்பது. இதுக்கு ஃபார்முலா யூஸ் பண்ணி போடணும் அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்கும், இருந்தாலும் நான் உங்களுக்கு ஐடியாவை சொல்கிறேன். ஆனால் ரொம்ப சிம்பிளாக போகிறதுக்கான லாஜிக் இதுதான். எந்த ஒரு நம்பர் சொன்னாலும் ஆறால் மட்டும் இல்லை, ஏழாளுன்னு சொல்கிறாங்க அப்படின்னாலும் அப்பயும் இதே ஐடியா தான். மூன்று இலக்க ஏழு எண்கள் அப்படிங்கிறதால மூன்று இலக்க நம்பர் எங்கேருந்து வரும்? நூறுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் வரும். ஸோ நூறு ஆறால் வகுக்கிறேன், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ஆறால் வகுக்கிறேன். நீங்கள் மீதி பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய நம்பர் நமக்கு தேவை கிடையாது, சரிங்களா? முழு நம்பர் என்னவோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும் அப்படிங்கிறதால அந்த முழு நம்பரை வச்சு மட்டும் ஆன்சரை சொல்லிடலாம். அம்மா புரியுதுங்களா? So answer one fifty. இதே மாதிரி நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டேன்னா இப்போ ரெண்டாவதா ஒரு கேள்வி. இங்கே எப்படி ஆறால் வகுப்படக்கூடியன்னு கேட்டோமோ அதே மாதிரி ஏழால் வகுப்படக்கூடிய மூன்று இலக்க ஏழு எண்களின் எண்ணிக்கை காண்க. கேள்வி என்ன? ஏழால் வகுப்படக்கூடிய மூன்று இலக்க ஏழு எண்களின் எண்ணிக்கை காண்க. இது ரெண்டாவது கேள்வி. மூணாவதா இன்னொரு கேள்வி, எட்டால் வகுப்படக்கூடிய மூன்று இலக்க ஏழு எண்களின் எண்ணிக்கை காண்க. இது இன்னொரு கேள்வி. இந்த ரெண்டு கேள்வியுமே செஞ்சு பாருங்கம்மா. நம்ம ஸ்கூல் புக்கில் நமக்கு பயன்படக்கூடிய ஒரு கொஷின் இது, சரிங்களா? ஏற்கனவே ஏபி டாபிக் நடத்தும் போது இதை சொல்லியிருப்போம், சரிங்களா? இந்த இடத்துல நமக்கு இந்த லெவலுக்கு தெரிஞ்சிருந்தா போதும் எத்தனை நம்பர் அப்படிங்கிறதால. ஸோ இந்த ஐடியாவை யூஸ் பண்ணியே உங்களால் போட்டுற முடியும் எந்த நம்பரை கொடுத்தாலும். ஸோ செகண்டு தேர்டு கொஷின் என்ன கொடுத்துருக்கோம்? ஏழால் வகுப்படக்கூடிய அதே மாதிரி எட்டால் வகுப்படக்கூடிய மூன்று இலக்க ஏழு எண்களின் எண்ணிக்கை என்னங்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் லீப் வருடம் ஐம்பத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமைகளை கொண்டிருக்க நிகழ்தகவு யாது? இதையும் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் பாருங்க. நீங்க இதில் கவனிக்க வேண்டியது லீப் வருடம் கொடுத்துருக்காங்களா சாதாரண வருடம் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது தான். லீப் இயர் இல்லைன்னா நார்மல் இயர் அப்படி இல்லைன்னா நான் லீப் இயர்னு கொடுப்பாங்க. லீப் இயர்னு கொடுத்தாங்க அப்படின்னா answer two by seven. Non leap year அப்படின்னு கொடுக்குறாங்க, அதாவது சாதாரண ஆண்டு, தமிழில் சாதாரண ஆண்டுன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் நான் லீப் இயர்னு சொல்லுவாங்க. இப்படி கொடுத்தாங்கன்னா ஆன்சர் ஒன் பை செவன். வேற எதுவுமே இதில் நீங்கள் யோசிக்காதீங்க, ஒட்டுமொத்த ஆன்சருமே இவ்வளோ தான். லீப் இயர்னா two by seven, non leap இயர்னா ஒன் பை செவன். ஏற்கனவே நிறைய வீடியோஸில் நம்ம இதுக்கான ரீசன் எல்லாம் சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் நிகழ்தகவு டாபிக்கு தனியாகவே நம்ம ஒரு ஆறு ஏழு வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸ்கூல் ஒவ்வொரு டைப் வைஸாகவும் ஸ்கூல் புக்கில் இருக்கிற கொஷின்ஸ்ல இருந்தெல்லாம் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறதையும் நான் வேணா அதோட லிங்கை கூட உங்களுக்கு குரூப்பில் அனுப்பிச்சு விடுறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த ஃபுல் ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இதில் வேறு எதுவுமே கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இங்கே ஐம்பத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமைன்னு கொடுத்துருக்காங்களே சார், வேற ஏதாவது ஐம்பத்தி நாலு கொடுத்தா ஐம்பத்தி ரெண்டு கொடுத்தா கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க. ஐம்பத்தி மூணு தான் கொடுப்பாங்க, ஃபிஃப்டி த்ரீ தான். ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துருக்காங்களே, வேற ஏதாவது டே சொல்லியிருந்தா மண்டே டியூஸ்டே எந்த டேவை சொன்னாலும் பிரச்சனை இல்லை. நான் தான் சொல்லினேன், இதில் நீங்கள் வேற எதையுமே கவனிக்க வேண்டாம். நீங்கள் கவனிக்க வேண்டியது இது ஒன்று தான். லீப் இயர்னு கொடுத்துருக்காங்களா நான் லீப் இயர்னு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. லீப் இயர்னா two by seven, non leap இயர்னா one by seven. அப்போ இங்கே லீப் இயருங்கிறதால ஆன்சர் என்ன கிடைச்சிரும் அப்படின்னா option A two by seven முடிஞ்சிச்சு. வேற எதுவுமே இங்கே நீங்கள் யோசிக்க வேண்டியது கிடையாது, சரிங்களா? அடுத்ததா இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, Which one of the following cannot be length of sides of a triangle? கீழ்கண்டவற்றுள் எது முக்கோணத்தின் பக்கங்களின் நீளங்களாக அமையாதுன்னு கேட்டிருக்காங்க. எது ஒரு ட்ரையாங்கிளுடைய சைட்ஸாக இருக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரே ஒரு சிம்பிளான லாஜிக் தான். என்னன்னா இப்போ மூணு சைடு கொடுத்துருக்காங்க, நாலு பதினொன்று பதினாறுன்ட்டு. இதில் முதல் ரெண்டு சின்ன நம்பரை எடுத்துக்கோங்க, நாலு பதினொன்று பதினாறு. எது ரெண்டு சின்ன நம்பர்? நாலும் பதினொன்னும் சின்ன நம்பர். அது ரெண்டுத்தையும் கூட்டுங்க. நாலையும் பதினொன்னையும் கூட்டினா பதினஞ்சு. கிடைக்கிற ஆன்சர் இந்த மூணாவது நம்பர் இருக்குல்ல பதினாறு, அதை விட பெருசாக இருந்தால் அது ட்ரையாங்கிளை ஃபார்ம் பண்ணும், சின்னதாக இருந்தால் ட்ரையாங்கிளை ஃபார்ம் பண்ணாது. பாருங்க, பதினாறு விட பதினஞ்சு சின்னது, அப்போ நான் இது ட்ரையாங்கிளை ஃபார்ம் பண்ணாது. அவங்க அதான் கேட்டிருக்காங்க, நீளங்களாக அமையாதுன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நீங்கள் என்ன மீதியை செக் பண்ணி பாருங்களேன். இப்போ இங்கே வாங்க, இதில் எது ரெண்டு சின்ன நம்பர்? அஞ்சு ஒம்பது. அஞ்சையும் ஒம்போதையும் கூட்டணும் அப்படின்னா பதினாலு. பதினாலுங்கிறது அந்த இன்னொரு பக்கத்தை விட பெருசு, கரெக்டாக பதிமூணை விட பெருசு அப்படிதான் இருக்கணும். ஏன்னா ரெண்டுத்தை ஆட் பண்ணுறோம், ரெண்டுத்தை ஆட் பண்ணும்போது அது மூணாவதை விட பெருசாக இருக்கணும். இப்போ இங்கே பாருங்க, ஆறு எட்டு, ஆறு எட்டையும் கூட்டணும் அப்படின்னா பதினாலு. பதினாலுங்கிறது மீதி இருக்கிற பன்னெண்டை விட பெருசு. இங்கே பாருங்க, ஏழு பத்து பதினேழு, பதினேழுங்கிறது மீதி இருக்கிற பதினொன்னை விட பெருசு. ஸோ மற்ற எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா ட்ரையாங்கிளை ஃபார்ம் பண்ணும். இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் மட்டும்தான் ட்ரையாங்கிளை ஃபார்ம் பண்ணாது. சரிங்களா? இந்த ஐடியாவை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முக்கோணத்தை அமைக்கும் அப்படின்னா அந்த சின்னதாக இருக்கிற ரெண்டு நம்பர் எடுத்துட்டா போதும். ஏதாவது ரெண்டு நம்பர் கிடையாது, சின்னதாக ஏதாவது ரெண்டு நம்பர் வச்சாலும் செய்யலாம். அதை நீங்கள் மொத்தத்தையும் செஞ்சு பார்க்கணும். அதுக்கு ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணணும், அந்த மூணு சைடில் சின்னதாக இருக்கிற ரெண்டு சைடை எடுத்துக்கிட்டு ஆட் பண்ணணும். ரெண்டுத்தை கூட்டுறோம்ல, அப்போ அது கண்டிப்பாக மூணாவது விட எப்படி தான் இருக்கணும்னா பெருசாக தான் இருக்கணும். அப்போ அது மூணாவது விட பெருசாக இருந்துச்சுன்னா ட்ரையாங்கிளை ஃபார்ம் பண்ணும், சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ட்ரையாங்கிளை ஃபார்ம் பண்ணாது. முடிஞ்சிச்சு. சரிங்களாமா? அடுத்ததான் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. ஒருவர் ஒவ்வொரு நாளும் முந்தைய நாள் சாப்பிட்ட திராட்சைகளின் எண்ணிக்கையை விட ஆறு திராட்சைகள் கூடுதலாக சாப்பிடுகிறார். ஐந்து நாட்களில் நூறு திராட்சைகள் சாப்பிட்டால் முதல் நாள் அவர் சாப்பிட்ட திராட்சைகளின் எண்ணிக்கை என்ன? இது ஒரு சூப்பரான கொஸ்டின் பாருங்க. முதல் நாள் சாப்பிட்டதை விட ஆறு நாள் ஆறு திராட்சை அதிகமாக சாப்பிட்றாரு. அஞ்சு நாள்ல மொத்தமே நூறு திராட்சை தான் சாப்பிட்டுருக்காருன்னா முதல் நாள் எவ்வளவு சாப்பிட்டுருப்பாருன்ட்டு. அப்ப கீழே இருக்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் டே சாப்பிட்டது. சரிங்க? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் டே எட்டு சாப்பிட்டுருக்காரு. அடுத்த நாள் ஆறு அதிகமாக சாப்பிடணும். அப்போ எட்டு ஆறாம் பதினாலு. அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு ஆறு அதிகமாக சாப்பிடுவார், பதினாலு ஆறாம் இருபது. இன்னொரு ஆறு அதிகமாக சாப்பிடுவார், இருபத்தி ஆறு. அடுத்த நாள் இன்னொரு ஆறு அதிகமாக சாப்பிடுவார், முப்பத்தி ரெண்டு. அஞ்சு நாள் முடிஞ்சிச்சா? கூட்டி பாருங்க, எட்டு ரெண்டும் பத்து, ஆறு நாளும் பத்து, இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு, மூணு ரெண்டு அஞ்சு, ஏழு எட்டு, எட்டு ரெண்டும் பத்து. பாருங்க, அஞ்சு நாளில் நூறு திராட்சை கரெக்டாக வந்துடுச்சு பாருங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ எட்டு. முடிஞ்சு. இது வரலன்னா என்ன பண்ணியிருப்போம், அடுத்ததுக்கு இதையே செஞ்சு பார்த்துருப்போம். சொல்லப்போனால் இதில் ரெண்டு ஆப்ஷன் வராதுன்னு ரொம்ப ஈஸியாக சொல்ற முடியும். எப்படி? இப்போ சி ஆப்ஷன் பாருங்களேன், எழுபத்தி ஆறு. முதல் நாள் எழுபத்தி ஆறுனா அடுத்த நாள் எண்பத்தி ரெண்டு. இந்த ரெண்டு நாள் சேர்த்தாலே நூற்றி ஐம்பதை தாண்டி போகுது. அவர் அஞ்சு நாள்லேயே மொத்தமே நூறு தான் சாப்பிட்ருக்காரு. அப்போ இது ஆன்சர் கிடையாது. ஐம்பத்தி நாலு, அடுத்த நாள் அறுபது. இந்த ரெண்டு நாளைக்கே நூறை தாண்டி போகுது, நூற்றி பதினாலு வருது. அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாதுன்ட்டு முதல்ல முடிவு பண்ணுற முடியும். அப்போ அது ரெண்டும் கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டு அடுத்தது ரெண்டுத்தை செஞ்சு பார்த்தாலும் ஓகே தான். நம்ம அதை ஈஸியாக வந்துடுச்சு, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் போடும்போதே வந்துடுச்சு. நம்ம புரியுதுங்களாமா? ஒருவேளை அவங்க எல்லாமே சின்ன சின்ன நம்பராக கொடுத்துருந்தா எட்டு ஏழு ஆறு பன்னெண்டு அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் ஒவ்வொன்றா போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். எட்டு ஆப்ஷன் கடைசியாக இருந்துச்சுன்னா ஒவ்வொன்றையும் ட்ரை பண்ணிட்டு வந்துருக்க வேண்டியது இருக்கும். சரியா? இங்கே ஆப்ஷன் ஃபஸ்ட்டே இருந்ததால நமக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. நம்ம புரிஞ்சு முடியுதா? இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா கொஷின் அவங்க சொல்கிறத நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் செஞ்சு பார்த்தோம்னா சரியாயிடுச்சு. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஓர் ஈரிலக்க எண்களில் அமைந்த இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் பன்னிரெண்டு. அந்த எண்ணுடன் முப்பத்தி ஆறை கூட்ட அந்த ஈரிலக்க எண் இடம் மாறி கொள்ளும் எனில் அவ்வெண்ணின் ஓரிலக்கத்தில் உள்ள எண் எது? அதாவது which is the digit in unit place. ஓர் இலக்கம் ஓர் இலக்கம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா ஒன்றாம் இலக்கம், யூனிட் பிளேஸ்ல எது இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் கூட ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டின் தான். பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த எண்ணை காண்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த நம்பர் நம்ம கூட கூடலோ கழுத்துல செஞ்சு பார்த்து சொல்றோம். இங்க ஒரு ஈரிலக்க எண்களில் அமைந்த இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் பன்னெண்டு. இப்போ அந்த டூ டிஜிட் நம்பர்ல ரெண்டு நம்பரையும் பெருக்குன்னா பன்னெண்டு கிடைக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றாம் இலக்கத்துல எது இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்க அவங்க கொடுத்துருக்கிறது ஒன்றாம் இலக்கம். இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு டூ டிஜிட் நம்பர்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டுங்கிறது எங்க இருக்குன்னா இங்க இருக்கு, யூனிட் பிளேஸ்ல இருக்கு. சரிங்களா? அப்போ ஒன்றாம் இலக்கத்துல என்ன வரும், பத்தாம் இலக்கத்துல என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டு இதையும் பெருக்குன்னா பன்னெண்டு வருது. ரெண்டு கூட எதை பெருக்குன்னா பன்னெண்டு வரும்? ஆறை பெருக்குனா. அப்போ அறுபத்தி ரெண்டுன்றது அந்த நம்பர். அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த எண்ணுடன் முப்பத்தி ஆறை கூட்ட, இந்த நம்பர் கூட எதை கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா முப்பத்தி ஆறை கூட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அறுபத்தி ரெண்டு கூட முப்பத்தி ஆறை கூட்டினா இலக்கங்கள் இடம் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, கூட்டினா அறுபத்தி ரெண்டு கூட முப்பத்தாறை கூட்டினா இலக்கங்கள் இடம் மாறுனா இருபத்தாறு கிடைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அறுபத்தி ரெண்டு கூட முப்பத்தாறை கூட்டினா இருபத்தாறு கிடைக்குமா? வாய்ப்பே கிடையாது. அப்போ இது ஆன்சர் கிடையாது. சரி, இங்க வருவோம். ஆப்ஷன் பி மூணுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் இலக்கத்துல மூணு பெருக்குனா பன்னெண்டு வரணும். அப்போ இங்க என்ன வரணும்? நாலு, நாலு மூணு பன்னெண்டு இல்லையா? அப்போ நாற்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு கூட முப்பத்தாறை கூட்டினா அவங்க சொல்ற ஐடியா படி இலக்கங்கள் இடம் மாறணும், முப்பத்தி நாலுன்னு கிடைக்கணும். வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாது. வேற ஏதாவது ஆன்சர் வரும், நமக்கு வேற என்ன ஆன்சர் வரும்னா தேவையில்லை. நாற்பத்தி மூணு கூட முப்பத்தாறு கூட்டினா முப்பத்தி நாலு வராது, அவ்வளோதான். சரி, இங்கே வருவோம். இதே மாதிரி அப்போ ஒன்றாம் இலக்கத்துல நாலுன்னு எடுத்துக்கிறேன். அப்போ இங்கே கண்டிப்பாக மூணு, ஏன்னா முன்னாங்க பன்னெண்டு. முப்பத்தி நாலு கூட முப்பத்தி ஆறை கூட்டினா இடம் மாறணும், நாற்பத்தி மூணு. வாய்ப்பு கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பாக இப்போ ஆன்சர் எதுதான் அப்படின்னா ஆப்ஷன் டி தான். வேணா பாருங்க, ஒன்றாம் இலக்கத்துல ஆறுன்னு எடுத்துக்கிறேன். சரியா? அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? ரெண்டு, இருபத்தி ஆறு. நம்ம கரெக்டா? அப்போ இருபத்தி ஆறு கூட முப்பத்தி ஆறை கூட்டுறேன். கூட்டினேன் அப்படின்னா ஆறாயிரம் பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, மூணு மூணு ஆறு. கரெக்டாக வருது பாருங்க. முப் இருபத்தி ஆறு இடம் மாறி அறுபத்தி ரெண்டுன்னு கிடைக்குது பாருங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி சிக்ஸ். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? இவ்வளோதான் விஷயம், ரொம்ப சிம்பிள் தான். நம்ம இது மெத் இதெல்லாம் மெத்தடாக போட்டால் ரொம்ப ரொம்ப பெருசாக போகும். நம்ம அவ்வளோ தூரம்லாம் கஷ்டப்படவே வேண்டாம். ஸ்கூல் பசங்களுக்கு அவ்வளோ பெருசு போட்டு தான் ஆன்சரை போடுவோமே. ஆனால் இங்கே அப்படியெல்லாம் கிடையாது. அழகாக ஆப்ஷன் வந்து நம்மளால சொல்லிட்டு போயிட்டே இருக்க முடியும். சரிங்களா? இந்த கொஷனில் ஏற்கனவே ஒரு மூணு கொஷின் கேட்டேன்னா இப்போ நாலாவதாக ஒரு கொஷின் கேட்குறேன் பாருங்களேன். இங்கே ஒரு சின்ன வேர்டை மட்டும் மாற்றி உங்களுக்கு என்ன வரும்னு நான் கேட்குறேன். When thirty six is added to the நம்பர்னு கொடுத்துருக்காங்கல்ல, இங்கே நான் என்ன பண்ணுறேன்னா When thirty six is subtracted from the number இப்படின்னு நான் கொடுக்குறேன். அதாவது அந்த எண்ணிலிருந்து முப்பத்தி ஆறை கழிக்க அப்படின்னு சொல்கிறேன். அந்த எண்ணிலிருந்து முப்பத்தி ஆறை கழிக்க அப்படின்னா அப்போ என்ன ஆன்சர் வரும்? When thirty six is subtracted from the number, to the number இல்லை இங்கிலீஷில் வரும்போது, சரிங்களா? அந்த எண்ணிலிருந்து முப்பத்தி ஆறை கழிக்க அந்த ஈரக்கல எண் இடம் மாறிக்கொள்ளும் எனில் அவ்வெண்ணின் ஒன்றாம் இலக்கத்தில் உள்ள எண் எது? கொஷினில் மற்ற எந்த வார்த்தையும் மாற்றலை, கூட்ட அப்படின்னு இருக்கிறத கழிக்கன்னு மாற்றிக்கிறேன், சரிங்களா? இப்போ என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களாம்மா? இது டூ ஃபிஃப்டி நைன். அடுத்ததா இன்னைக்கோட கடைசி கேள்வி இரநூத்தி அறுபது. Rose is to nine one two eight two two double is to mice is to வாட்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு எழுத்துக்கும் அந்த எழுத்தோட பொசிஷன் என்ன, அதாவது ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா அந்த எழுத்தோட பொசிஷன் என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தலைகீழாக கொடுத்துருக்காங்க. எப்படி நம்ம நேற்றுக்கு வீடியோவில் சொல்லும்போது கூட சொன்னோம் பாருங்க, reasoning இல் நீங்கள் கொஷின் பேப்பரில் பின்னாடி ஏபிசிடி எழுதி வச்சுக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நேராக எழுதியிருந்தாலும் தலைகீழாக எழுதியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. இங்கே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தலைகீழாக எடுத்திருக்காங்க. Z Y X W V U T S R Q P O N M L K J I H G F E D C B A. நீங்கள் நேராக எழுதினாலும் ஓகே தான். இங்கே அவங்க தலைகீழாக நம்பர் எடுத்திருக்காங்க. இப்போ ஆர், ஆறுங்கிறது பார்த்தீங்கன்னா பாருங்கள், அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஆறுங்கிறது ஒன்பதாவது எழுத்து, ஒன்பது, சரியா? அடுத்ததாக ஓ, ஓங்கிறது பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டாவது எழுத்து, அப்போ ஓவுக்கு பன்னெண்டு. எஸ், எஸ் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டாவது எழுத்து. இ அப்படியே பார்த்தோம்னா இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டாவது எழுத்து, அப்போ ஈக்கு இருபத்தி ரெண்டு. புரியுதா? இதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ரிவர்ஸில் நம்பர் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எடுத்திருக்காங்க. அப்போ அதே மாதிரி மைஸுக்கு பார்க்கணும். எம் இப்படியே வந்தீங்கன்னா அஞ்சு பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. எம்முங்கிறது பதினாலாவது எழுத்து. ஸோ ஆன்சரில் முதல்ல வரப்போகிறது பதினாலு. அப்போ இது கிடையாது, இது கிடையாது, இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று. அடுத்தது ஐ, ஐங்கிறது பார்த்தோன்னா பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு. ஸோ பதினாலுக்கு அப்புறம் பதினெட்டு, பதினாலு பதினெட்டு. அப்போ இதுவும் கிடையாது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி தான். முடிஞ்சிச்சு பாருங்க. அப்படி இல்லைன்னா சிங்கிறது பாருங்க இருபத்தாறு இருபத்தஞ்சு இருபத்தி நாலு. இங்கிறது ஏற்கனவே சொன்னோம் இருபத்தி ரெண்டு. கரெக்டாக வருதா? முடிஞ்சிச்சு. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி. ஏபிசிடிக்கு வேல்யூ எடுத்திருக்காங்க, லைனாக எடுக்காம தலைகீழாக இசட்ல தொடங்கி ஒன் டூ த்ரீ ஃபோர்னு எடுத்திருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரியும் கேட்கலாம். ஓகேவாமா? ஸோ இன்னையோட நமக்கு மொத்தமாக இரநூத்தி அறுபது கேள்விகள் முடியுது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் சீசன் ஒன்னுக்கான கொஷின்ஸையும் ஒரு பத்து பத்து கொஷினாக கம்பைல் பண்ணி நான் டெய்லி ஈவினிங் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். அந்த ஐம்பது கேள்விகளையும் கூட டைம் இருக்கிறப்ப கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. நிச்சயமாக இதை தாண்டி எல்லாம் உங்களுக்கு எதுவுமே வராது. இதையெல்லாம் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே போதும், இந்த குரூப் ஃபோரில் நம்மளால் கட்டாயம் நம்ம நினைக்கிற போஸ்டிங்கை வாங்க முடியும். ஓகேவாமா? நாளைக்கு கொஷின்ஸோட நாளைக்கு பார்க்கலாம். Thank you.